Welcome to Grand Interior. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த கிச்சன் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பன்னெண்டுங்கிற சைஸில் உங்களுக்கு ஒரு modular kitchen பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே யூஸ் பண்ண மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா upvc மெட்டீரியலில் structure finish white and grey காம்போவில் ஃபுல்லாக உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல் டைப்பில் லாஃப்ட் கவர் பண்ணி அண்டு ஒரு வாஷ் பேசன் கீழேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோரேஜுக்காக ஒரு பாக்ஸை கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே எல் டைப் கிச்சன் தான் போட்டிருந்தாங்க. கட்லரி போடுறதுக்காக ஸ்பேஸ் எதுவும் இல்லாதனால நம்ம கட்லரி போடுறதுக்கு உங்களுக்கு தனியாக செப்பரேட்டாக ஒரு பாக்ஸ் அடித்து கொடுத்துருக்குறோம். வாஷ் பேசன் கீழே பார்த்தீங்கன்னா டபுள் ஸ்டோரேஜ் க்ளோஸ் பண்ணியிருக்கோம். அண்டு அது கீழே எல்லாமே கடப்பாக்கள் பிளேஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த கடப்பாக்கள் எல்லாத்தையுமே நம்ம க்ளோஸ் பண்ணி சிலிண்டர் வைக்கிற கார்னரில் உங்களுக்கு ஃபோல்டபுள் பண்ணி கொடுத்துருக்கோம். அண்டு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டோரேஜுக்கு க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். மேலே ஒரு கடப்பாக்கள் செல்ஃப் போட்டிருந்தாங்க. அந்த செல்ஃபில் க்ளோஸ் பண்ணி கிளாஸ் டோரில் அதுக்கு பக்கத்துலேயே செப்பரேட்டாக ஒரு பாக்ஸ் அடித்து அது டபுள் டோரில் உங்களுக்கு க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். லுக் அண்ட் எலிகன்ட் பாருங்கள், எவ்வளோ நீட் அண்ட் லுக்காக வந்திருக்குது.